வணக்கம், Big topic with Karthick MaayaKumar. Corona வேக்சினை போட்டதுனால தான் என் பொண்ணு இறந்து போயிட்டா. என் பொண்ணு ஒரு டாக்டர், அவளுக்கே இந்த நிலைமை, இதை சும்மா விடமாட்டேன், என் மகளோட மரணத்துக்கு நீதி வேணும்னு சொல்லிட்டு ஒரு அப்பா மும்பை உயர்நீதிமன்றத்தை நாடி இருக்காருங்க. அந்த வழக்கு இப்போ உலகம் முழுக்க பெருசா பேசப்பட்டு இருக்கு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். இவரு மகாராஷ்டிரா மாநிலம் அவுரங்காபாத் இருக்குல்ல அந்த பகுதியை சேர்ந்தவர். இவரோட மகள் பேர் பார்த்தீங்கன்னா ஸ்னேகல் லுனாவத். இவங்க ஒரு டாக்டர். இவங்க நாசிக்ல இருக்க ஒரு மெடிக்கல் காலேஜில் ஸ்டூடெண்டா இருந்தவங்க. அதுவும் இல்லாமல் கிளாஸ் எடுத்துட்டு இருந்தவங்க. ஓகேவா, ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷம் இந்தியா ஸ்டார் பர்சனாலிட்டி அவார்டு அப்படின்ற ஒரு ஆன்லைன் ஈவெண்ட்ல இவங்களுக்கு அவார்டும் கொடுக்கப்பட்டுச்சு. அந்த அளவு அவங்களோட சேவை வழங்குற விஷயத்துல டாக்டரா சோபிச்சுட்டு இருந்தாங்க சொல்ல முடியும். இப்பேற்பட்ட திறமையான மகளை பெற்றவர் தான் திலீப் அவர்கள். இந்த ஸ்னேகல் இருக்காங்களே இவரோட மகள், அவங்களுக்கு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி இந்த கோவிஷீல்டு vaccine இருக்குல்ல அதை உடம்புல போட்டிருக்காங்க. ஏன்னா அப்போ ஒரு ரூல் கொண்டு வந்தாங்க பாருங்க மத்திய அரசு, இந்த ஃப்ரண்ட்லைன் ஒர்க்கர்ஸ் எல்லாருமே கம்பல்சரியா வேக்சினை உடம்புல ஏந்தி இருக்கணும்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா ஸ்னேகலோட அப்பா திலீப் இருக்கார் பாருங்க, அவருக்கு இதுல உடன்பாடே இல்லையா, வேக்சினே அவங்கள போடக்கூடாதுன்னா அவரே சொல்லியிருக்காராம். அவங்களும் அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்களாம். ஏன்னா சைடு எஃபெக்ட் தானே ஆயிடும் சொல்லி பயத்துல இருந்திருக்காங்களாம். ஆனா கவர்மெண்ட் இந்த விஷயத்த சொன்னதுனால அவங்களால மறுக்க முடியல, உடம்புல அவங்க ஏந்திட்டாங்க வேக்சினை. இந்த கோவிஷீல்டு vaccine போடப்பட்டு சில வாரங்கள் கழிச்சு ஸ்னேகல் உயிரிழந்துட்டு இருக்காங்க. அவங்க அப்பாவுக்கு பெரிய டவுட் எங்க போச்சுன்னு பார்த்தீங்கன்னா சாட்சாத் அந்த vaccine கிட்ட தான். இந்த வேக்சினால தான் என் பொண்ணை நான் பறி கொடுத்துருக்கேன், இதுக்கு நம்ம அரசும் இந்த வேக்சினை தயாரிச்சாங்களோ அவங்களும் பதில் சொல்லியே தீரணும்னு சொல்லிட்டு மும்பை ஹைகோர்ட்ல வழக்கு தொடர்ந்துட்டாருங்க. vaccine சார்ந்து வழக்குன்றது ரொம்ப பெரிய திருப்பு முனை, அது இப்ப நடந்திருக்கு இந்தியாவில். இந்த மனுவில் அந்த வழக்கு தொடர்ந்தப்ப மனு தாக்கல் பண்ணியிருப்பாங்களே, அந்த மனுவில் திலீப் அவர்கள் என்னென்னலாம் சொல்லியிருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, தடுப்பூசி போட்டதுமே அது என் பொண்ணு உடம்புல போய் வேலையை நல்லா காட்ட ஆரம்பிச்சிடுச்சு. என் மகளுக்கு சில நாட்கள்லேயே தலைவலி ரொம்ப ஹெவியா இருந்துச்சு, வாந்தி ரொம்ப ரொம்ப ஹெவியா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவளை நான் அழைச்சிக்கிட்டு மருத்துவமனைக்கு போனேன். மருத்துவமனை போய் பார்த்தா எனக்கு இன்னொரு ஷாக்கிங்கான தகவல் காத்துக்கிட்டு இருந்துச்சு. என் பொண்ணோட மூளையில ரத்த கசிவு ஏற்பட்டிருக்க விஷயத்த மருத்துவர்கள் என்கிட்ட சொன்னாங்க, நான் அதிர்ந்து போயிட்டேங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. ஸோ இதோட நீட்சியா மார்ச் ஒன்றாம் தேதி அவரோட மகள் இறந்துட்டாங்களாம். எவ்வளவு கொடுமைல. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் தடுப்பூசியோட பக்க விளைவு தான் அப்படின்னு அந்த மனுவில் திலீப் அவர்கள் அவ்வளோ ஆணித்தரமா சொல்லியிருக்காரு. அண்ட் கூடுதலாக அவர் சொன்ன விஷயங்கள் தான் இப்போதைக்கு பெரிய நியூஸாக வலம் வந்துகிட்டு இருக்கு.
எனக்கு ஆயிரம் கோடி ரூபாய் இழப்பீடு வேணும்னு அவர் கோரியிருக்காரு. ஏன்னா இதெல்லாம் மன்னிக்க முடியாத ஒரு குற்றம்ங்க. அது மட்டும் இல்ல, நான் ஒரு சில பெயர்களை குறிப்பிடுறேன், ஒரு பட்டியலிடுறேன். அந்த பட்டியலில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் பதில் கிடைச்சா மட்டும்தான் எனக்கு மன நிறைவு ஏற்படும்னு திலீப் சொல்லியிருக்காரு அந்த மனுவில். அவர் சொல்லியிருக்க ஆட்கள்லாம் யார் யார் தெரியுமா? எஸ்ஐஐ, அதாவது சீரம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இந்தியா, உலகத்திலேயே தடுப்பு மருந்து அதிகமாக தயாரிக்க வல்ல நிறுவனமா இப்போ வரைக்கும் புகழ்பெற்று நின்றுகிட்டு இருக்கிறது இந்த நிறுவனம் தான். நம்ம இந்தியாவில் இருக்கிறது தான். பூனாவாலா கேள்விப்பட்டிருப்பீங்களே, ஃபாரின்ல கூட சொத்து வாங்கியிருந்தாரு பாருங்க ரீசெண்டா. இங்க வேக்சினை வித்து வித்து அங்க ப்ராப்பர்ட்டி வாங்குற அளவுக்கு நல்லா ஒரு பக்கம் போச்சு அவருக்கு. அவரை டார்கெட் பண்ணியிருக்காப்ல. அடுத்தபடியா பில்கேட்ஸ், மைக்ரோசாஃப்டோட பிதாமகன், அவரு டார்கெட் பண்றாரு. எதுக்குப்பா இந்த ஸ்கெட்சுல அவர் வராருன்னு கேட்டீங்கன்னா ஒரு காரணம் இருக்கு. இந்த பில் அண்ட் மெலிண்டா ஃபவுண்டேஷன் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் முன்னாள், இவங்களோட பேர்ல அந்த அறக்கட்டளை செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த அறக்கட்டளை தான் உலக நாடுகளுக்கு நிறைய நிதி உதவியை பண்ணாங்க. இந்த vaccine கேம்பெயின்லாம் இருக்குல்ல, அதுக்கு ஹெல்ப்பாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு. ஸோ நீங்களும் என் மகளோட மரணத்துக்கு ஒன் ஆஃப் the reason Bill Gates பேரையும் கூட சேர்த்திருக்காரு. அண்ட் இவங்களை தொடர்ந்து நம்ம மத்திய அரசையும் உள்ள கொண்டு வந்திருக்காரு. இந்த மகாராஷ்டிரா அரசருக்கு பார்த்தீங்களா, அதையும் சேர்த்து இழுத்துட்டு வந்திருக்காரு. அண்ட் அல்டிமேட்டா பார்த்தீங்கன்னா drug controller general of India, அதாவது இந்தியாக்குள்ள எந்த மருந்து இருக்கணும் எது இருக்கக்கூடாது அப்படின்றத முடிவு பண்றாங்க பாருங்க. இந்த அவசர அனுமதி கூட அளிப்பாங்க பாருங்க மருந்துகளுக்கு, அவங்களையும் அந்த பட்டியலில் சேர்த்திருக்காரு திலீப் அவர்கள். இவங்க எல்லாருமே எனக்கு பதில் அளிச்சே தீரணும்னு அவர் சொல்லியிருக்காருங்க. புரியுது, ஆசாசியா வளர்த்த மகள் டாக்டருக்கு படிக்க வச்சு அவங்க ஷைன் பண்ற நேரத்துல உயிரிழந்திருக்காங்கன்னா இந்த தந்தையோட ஆதங்கம் நியாயமானதுதான். இதுல எதுவுமே நம்ம பூசி மழுகிறதுக்கு எதுவுமே கிடையாது. என் மகளோட மரணத்துக்கு நீதி வேணுங்க அப்படின்ற விஷயத்தை தான் அந்த மனுவில் அவர் தெள்ள தெளிவாக குறிப்பிட்டிருக்காரு. என் மகள் போல இன்னும் எத்தனை பேர் இறந்துருக்காங்கன்னு தெரியல இந்த வேக்சினை போட்டு அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இது கான்ட்ரவர்ஷியலான ஒரு விஷயம் தான், மாற்று கருத்து இல்லை. ஆனா அந்த மனுல அவர் குறிப்பிட்டிருக்காரு, இந்த தடுப்பூசியோட பக்க விளைவுகள் மிக கொடுமையா இருக்கும், அதை நான் நேர்ல என் பொண்ணு ரூபத்துல பார்த்திருக்கேன், அதனாலதான் இந்த வழியில நான் இதை சொல்றேன்னு சொல்றாரு. தடுப்பூசியை பற்றி தவறான உண்மைகள் பரப்பப்பட்டிருக்குன்னு சொல்றாருங்க. அதாவது இந்த ஒரு சென்டென்ஸை புரிஞ்சுக்க கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். தவறான உண்மைகள், அந்த வார்த்தை பதங்களை பாருங்க. தடுப்பூசியோட எஃபிகசி பயங்கரமா இருக்கு, இதை உடம்புல போட்டுக்கிட்டா கொரோனா தாக்கமே இருக்காது, அந்த நம்ம பூரண ஆரோக்கியத்தோடு வாழ்நாள் அதிகரிச்சு வாழலாம் அப்படின்னு நிறைய பேருமே சொன்னாங்க. சோசியல் மீடியாஸ்லாம் பல பேர் சொன்னாங்க. அவங்க எல்லாரையுமே நான் குற்றவாளிகளா பாக்குறேன்னு அவர் சொல்லியிருக்காருங்க. ஸோ இது போல தவறான உண்மைகளை பரப்பின பல பேர் மேலையும் நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டிருக்காரு. ஒரு மனுவில் எதை வேணாலும் குறிப்பிட்டுடலாம், ஆனா கோர்ட்ல அந்த மனு விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளப்படணும். அதுக்கப்புறம் விசாரணை நடக்கும், குறுக்கு விசாரணை நடக்கும், ஃபைண்டிங்ஸ் முன்வைக்கப்படும், ஒரு குறிப்பிட்ட தேதியிட்டு இதுக்குள்ள எல்லா விசாரணை அறிக்கையும் தாக்கல் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தான் தீர்ப்புன்ற ஒண்ணு ப்ரொனவுன்ஸ் பண்ணப்படும். ஸோ இவ்வளோ ஸ்டேஜஸ் இருக்கு. ஆனால் ஒரு மனுவை மட்டும் தான் போட்டிருந்தாருங்க அந்த டைம்ல. இந்த மனு மீதான விசாரணையை நீதிமன்றம் எடுத்துக்காதுன்னு தான் பல பேருமே நினைச்சாங்க. முட்டாள்தனமா இருக்கு, அவ்வளோ பெரிய ஆட்கள்லாம் உள்ள சேர்த்துருக்கீங்களே, எந்த நீதிமன்றம் எடுக்கின்ற மாதிரிலாம் பல பேரும் கேள்வி எழுப்புனாங்க. ஆனா நீதிமன்றம் ஒரு ட்விஸ்ட்டை உள்ள வச்சிருக்குங்க. மும்பை உயர் நீதிமன்றம் அந்த மனு மீதான விசாரணையை ஆரம்பிச்சிட்டாங்க. யார் உள்ள இருந்தா என்ன இல்லைன்னா என்ன, நீதி எல்லாருக்கும் பொதுவானதுன்னு சொல்லிட்டு விசாரணை ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஜட்ஜு கிடையாதுங்க, ரெண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு. கங்கா பூர்வாலா, மாதவ் ஜம்தார். இந்த ரெண்டு நீதிபதிகளும் வழக்கை விசாரிக்கிறப்ப நிறைய ஃபைண்டிங்ஸை இந்த மனுதாரர் இருக்கார்ல அவரு தரப்புல இருந்து வாங்குறாங்க, இன்புட்டா வாங்குறாங்க. அதுக்கப்புறம் தான் நீதிமன்றம் சொல்லுது சம்பந்தப்பட்ட எல்லாரும் இந்த விஷயத்துல பதிலளிச்சே தீரணும்னு சொல்லியிருக்கு. சொன்னது கீழமை நீதிமன்றம் கிடையாதுங்க, மும்பையோட ஹைகோர்ட்டே சொல்லியிருக்கு. இந்த பட்டியலிட்டார் பாத்தீங்களா திலீப் அவர்கள், யார் யாரெல்லாம் தனக்கு பதிலளிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரையும் எதிர் மனுதாரர்களா நீதிமன்றமே வாலண்டியரா சேர்த்திருக்கு. விசாரணை வர நவம்பர் மாசம் பதினேழாம் தேதிக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. என்னப்பா சாமானியர்கள் யாருன்னா சொன்னாங்கன்னா நம்ம பெருசா கேர் பண்ண போறதில்ல, ஆனா நீதிமன்றம் நோட்டீஸ் கொடுக்குற அளவு போயிருக்கு, எல்லாம் பெரும் புள்ளிகள் வேற. அப்படின்னா தடுப்பூசியை போட்டுக்கிட்டா பக்க விளைவு வருமா என்ன அப்படின்னு சில பேர் கேட்கலாம். உண்மை என்னன்னு பாத்தீங்கன்னா தடுப்பூசியை போட்டாலே பக்க விளைவு அப்படின்றது கண்டிப்பா வரும். என்னடா ஓப்பனா அடிக்கிறேன்னு நினைக்காதீங்க, இதுதான் உண்மை. எந்த டாக்டர்ஸ் கிட்ட கேட்டாலும் அவங்களும் அதை தான் சொல்லுவாங்க. ஏன்னா அது ஒரு ஃபாரின் எலிமெண்ட்டுங்க. தடுப்பு மருந்து அப்படின்றது நம்ம உடம்புக்குள்ள போறப்ப நம்ம உடம்பே அதை ஏத்துக்கிறது கொஞ்சம் தயங்கும். உள்ள போயிட்டு இந்த இம்யூன் போறதை பூஸ்ட் பண்ணி விடுறப்ப அந்த நோய் எதிர்ப்பு சக்தியோட வேகம் அதிகரிக்கிறதுனால தான் காய்ச்சல், தலைவலி மாதிரியான ஒரு சில விஷயங்களை நம்ம ஃபேஸ் பண்ணுவோம். எந்த தடுப்பூசியிலையும் இந்த பக்க விளைவுன்றது கண்டிப்பா நடக்கக்கூடிய ஒன்று மைண்ட்ல வச்சுக்கோங்க. கொரோனா வேக்சினே அதுதான். யாரோ சொன்ன விஷயத்த நான் மேற்கோள் காட்டி பேசுறேன்னு நினைக்காதீங்க. W H O, World Health Organization இருக்காங்களே, அவங்களே கொரோனா தடுப்பூசி சார்ந்து என்னென்ன பக்க விளைவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அதிகாரமா சொல்லியிருக்காங்க. அந்த குறிப்பிட்ட பக்க விளைவுகளை நானும் பட்டியலிடுறேனே W H O சொன்னதையே. முதல்ல பார்த்தீங்கன்னா ஃபீவர், காய்ச்சல். ரெண்டாவதா pain at the injection site, அதாவது இந்த ஊசி போட்ட இடம் இருக்குல்ல அங்க வலி அதிகமா இருக்கும். மூணாவது ஃபேட்டிக், அதாவது சோர்வுன்னு சொல்லுவாங்க. அண்ட் ஹெட்டேக், தலைவலி, மசில் பெயின், தசை வலி, இந்த சில்ஸ், குளிர்ற ஃபீல் அதிகமாக இருக்கும், ரொம்ப சில்லா இருக்க மாதிரி இருக்கும். இதில் அல்டிமேட்டாக பார்த்தீங்கன்னா டயரியா, வயிற்றுப்போக்கு. இது எல்லாமே ஒரு மனுஷ உடம்புல இந்த vaccine போட்டதுக்கப்புறம் வரும் அப்படின்னு நினைக்காதீங்க. இதில் ஒன்று ரெண்டு வரும், மற்றெல்லாம் வராமல் போயிடும். இந்த வித்தியாசம் வரைக்கும் புரிஞ்சுக்கங்க. ஆனால் W H O என்ன இன்னொரு விஷயத்தை ஆணித்தரமாக சொல்கிறாங்கன்னா, இது அப்படியே வாழ்நாள் முழுக்கவும் தொடராதுங்க, இந்த பக்க விளைவுகள்லாம் சில நாட்கள் இருக்கும், அதுக்கப்புறம் போயிடும் அப்படின்னு இருக்காங்க. இப்போ ஒரு உண்மையை பற்றி நாம கொஞ்சம் ஓப்பனாக பேசலாமே. இந்த மனுஷ குலம் இது வரைக்கும் கண்டுபிடிச்சதுலேயே ரொம்ப ரொம்ப விரைவாக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரே ஒரு தடுப்பூசி கொரோனா தடுப்பூசி தான். இந்த உண்மை எத்தனை பேருக்கு தெரியும்? நாம இதுக்கு முன்னாடி எவ்வளோ தடுப்பூசியில பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? அதையெல்லாம் கண்டுபிடிக்க வருஷங்கள் பல எடுத்துச்சு. மினிமம் ஆறு வருடங்கள்ல இருந்து பத்தொன்பது வருடங்கள் வரைக்கும் தேவைப்படும் ஒரு நல்ல எஃபிகசியான பக்க விளைவு குறைந்த, அற்ற கிடையாது, குறைந்த ஒரு ஒரு தடுப்பு மருந்தை கண்டுபிடிக்கிறதுக்கு. ஆனா நம்ம கொரோனா vaccine எத்தனை வருஷத்துக்குள்ள கண்டுபிடிச்சோம்? அதிகபட்சம் ஒன்றரை வருஷம். இது மற்ற விஷயங்களை சாத்தியமாகுமா? ஆனா கொரோனா விஷயத்துல சாத்தியமாச்சு. நாம பல வருடங்கள் எடுத்து கண்டுபிடிச்சி புழக்கத்துல விடுற தடுப்பூசிகளோட எஃபிகசி அப்பப்போ கொஞ்சம் பயமுறுத்தும். ஆனா ஒன்றரை வருஷத்துல கண்டுபிடிக்கப்பட்ட இந்த தடுப்பூசி சார்ந்து பக்க விளைவே இருக்காதுன்னு யாருன்னா சொன்னாங்கன்னா அவங்கள என்ன நீங்க சொல்லுவீங்க? இதுல இன்னொரு உண்மையவும் நம்ம ஆராய்ஞ்சே தீரணும். இந்த கோவிஷீல்டு vaccine இருக்குல்லங்க, அந்த vaccine தான் இவங்க உடம்புலயே போட்டிருக்காங்க. இந்த வழக்கு தொடர்ந்து இருக்காரு பார்த்தீங்கன்னா அவரோட மகள் உடம்புலையும். இந்த கோவிஷீல்டு vaccine அந்த டைம்ல தான் இம்ப்ளிமெண்ட் ஆன புதுசு. இந்த அவசர கால அனுமதி பெற்று அப்பதான் கொஞ்சம் கொஞ்சமாக உலக நாடுகளுக்கு அது ஏற்றுமதி பண்ணப்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த டைம்ல ஒரு சில ஆய்வுகள் கண்டக்ட் பண்ணப்பட்டுச்சுங்க, இந்த சைடு எஃபெக்ட் சார்ந்த ஆய்வுகள். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது பேர் இருக்காங்கன்னா அதுல ரெண்டு பேருக்கு ரத்தம் உறைதல் பிரச்சனை ஏற்பட்டிருந்துச்சு. அது அந்த குறிப்பிட்ட தடுப்பு மருந்து தயாரிப்பு நிறுவனம் இருக்குல்ல, அவங்களே உறுதியும் படுத்தியிருந்தாங்க. ஆமாங்க இது போல ஆகியிருக்கு, ஆனால் வேக்சினால தான் ஆச்சான்னு தெரியலன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனது உண்மை, ஆனால் எப்படி ஆச்சுன்னு தெரியலன்ற மாதிரி தான் அவங்க சொல்லியிருந்தாங்க. End of the day it's a business product, புரியும் நம்புறேன். ஸோ இந்த விஷயம் இருக்கு. அதுக்கப்புறம் அதை அப்படியே பேசுறதை மறந்தோம். அதுக்கப்புறம் vaccine சேஃப்னு நம்ம எல்லாருமே ஏந்திக்க ஆரம்பிச்சோம். இப்போ வரைக்கும் அது அன்சேஃப்னு யாரும் ப்ரூவ் பண்ணல, ஓகேவா? அதே மைண்டில் வச்சுக்கோங்க. தடுப்பூசிக்கு எதிராக நம்ம பேசலை, ஜஸ்ட் நடந்திருக்க விஷயங்களை உங்க முன்னாடி கொண்டு வந்து வைக்கிறோம், அவ்வளவுதான். ஸோ இந்த கோவிஷீல்டு மட்டும்தான் ஒரே ஒரு தடுப்பு மருந்து அப்படின்னு நினைக்காதீங்க. நிறைய தடுப்பு மருந்துகள் கொரோனா விஷயத்துல கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அவ்வளோயா, இந்த அமெரிக்கால கூட ஒமைக்ரான் தொற்றுக்கான பிரத்யேக தடுப்பு மருந்து கண்டுபிடிக்கப்பட்டு அதுவும் புழக்கத்துக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. மியூட்டேட் ஆன ஒரு வைரஸ்க்காக தனியா தடுப்பு மருந்து எப்படி போயிருக்கு பாருங்க. இந்த மாதிரிலாம் இருக்கு. இப்போ வரைக்கும் உலகம் ஃபுல்லாக எடுத்துக்கிட்டீங்கன்னா பன்னிரெண்டு தடுப்பு மருந்துகளுக்கு மட்டும்தான் அவசர கால அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. அந்த லிஸ்ட்ல ஸ்பூட்னிக் இருக்காது பெருசா. ஏன்னா ஸ்பூட்னிக்கோட கதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு முப்பதுல இருந்து தொண்ணூறு பேருக்குள்ள மட்டும் வாலண்டியர்ஸா வச்சு அவங்க மேல அந்த குறிப்பிட்ட ஸ்பூட்னிக் vaccine அவங்க பிரயோகப்படுத்தி அதுல ரிசல்ட் கிடைச்சதாவும் அந்த ரிசல்ட் அடிப்படையில உலகத்திலேயே கொரோனாக்கு தடுப்பு மருந்து கண்டுபிடிச்ச முதல் நாடு ரஷ்யா அப்படின்ற பெருமை அவங்க ஈட்டினதுனால டபிள்யூஹெச்ஓக்கே முக சுழிப்பு ஏற்பட்டுச்சு. ஏன்னா ஆயிரக்கணக்கில் வாலண்டியர்ஸை வச்சு ஒரு குறிப்பிட்ட vaccine சார்ந்த சோதனையை முன்னெடுத்தாதான் அதுல எஃபிகசி ரேட் என்னன்றது அக்யூரேட்டா தெரியும். ஆனா ஒரு நூறு பேர் இரநூறு பேர் அதுக்குள்ளேயே வச்சு நீங்க ஒரு சோதனையை முன்னெடுத்துட்டு அந்த ட்ரையலை பேஸ் பண்ணி இதுதான் ரிசல்ட்னு சொல்லி நம்ப முடியாதுன்னு இந்த ஸ்புட்னிக் வி vaccine ரஷ்யாவோட கண்டுபிடிப்புன்ற ஒரே காரணத்தினாலேயே இங்க பெரிய அரசியல் கிரியேட் ஆச்சு. நாம அதை விட்டுடலாம். இப்போ வரைக்கும் இந்த பன்னிரெண்டு வேக்சின்ஸ்க்கு மட்டும் அவசர கால அனுமதி வழங்கப்பட்டிருக்குன்னு சொன்ன பாத்தீங்களா? அப்பேற்பட்ட வேக்சின்ஸ்ல எது எது, அதை தயாரிச்சிருக்க நிறுவனம் எது எது, அந்த பட்டியல் எல்லாத்தையும் இப்போ முழுமையா பாருங்க. சீரம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இந்தியாவோட கோவோவேக்ஸ், இது ஆக்சுவலா நோவாவேக்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அதோட ஃபார்முலேஷன்ல உருவாகி இருக்கிறது. இது அப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கிறது ஐந்து நாடுகள்ல, நாலு ட்ரையல்ஸ் ரெண்டு கண்ட்ரீஸ்ல ஒட்டுமொத்தமா. அடுத்தபடியா நோவாவேக்ஸோட தயாரிப்பான நுவாக்சோவிட், இதுக்கு முப்பத்தி ஒன்பது நாடுகள்ல அனுமதி, டுவெண்ட்டி ட்ரையல்ஸ், பதிமூன்று நாடுகள்ல இருபது ட்ரையல்ஸ். அடுத்தபடியா மாடர்னாவோட தயாரிப்பான ஸ்பைக் வேக்ஸ், இதுக்கு எண்பத்தி எட்டு நாடுகள்ல அனுமதி வழங்கப்பட்டிருக்கு, இருபத்தி நான்கு நாடுகள்ல அறுபத்தி எட்டு ட்ரையல்ஸ். ஃபைசர் அண்ட் பயான்டெக்கோட காமினாச்சி, இதுக்கு நூற்று நாற்பத்தி ஒன்பது நாடுகள்ல அப்ரூவ்ங்க, இருபத்தி ஒன்பது நாடுகள்ல தொண்ணூறு ட்ரையல்ஸ். கேன்சினோட தயாரிப்பான கான்விடேசியா, இதுக்கு பத்து நாடுகள்ல அப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு, ஆறு நாடுகள்ல பதினாலு ட்ரையல்ஸ். ஜேன்சன் தயாரிப்பு, அதாவது ஜான்சன் ஜான்சன் இருக்குல்ல, அவங்களோட தயாரிப்பான ஜே கோவ்டன், இதுக்கு நூற்று பதிமூன்று நாடுகள்ல அப்ரூவ், இருபத்தைந்து நாடுகள்ல இருபத்தஞ்சு ட்ரையல்ஸ். ஆக்ஸ்போர்ட் அண்ட் ஆஸ்ட்ராசெனக்காவோட கூட்டு முயற்சியில உருவான வேக்சேவ்ரியா, இதுக்கு நூற்று நாற்பத்தி ஒன்பது நாடுகள்ல அனுமதி வழங்கப்பட்டிருக்கு, முப்பத்தி ஒன்பது நாடுகள்ல எழுபது trials. Serum Institute of India தயாரிக்கிற கோவிஷீல்டு, ஆக்சுவலா ப்ராடக்ட் நம்மளது கிடையாது, தயாரிப்பு மட்டும் தான் இங்க. ஆக்ஸ்போர்ட் அண்ட் ஆஸ்ட்ராசெனக்காவோட ஃபார்முலேஷன் இது. நாற்பத்தி ஒன்பது நாடுகள்ல அப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு, ஒரு நாட்டுல மட்டும் ட்ரையல். அடுத்து நம்ம தயாரிப்பான பாரத் பயோடெக் நிறுவனத்தோட கோவாக்சின், இதுக்கு பதினான்கு நாடுகள்ல அனுமதி, ரெண்டு நாடுகள்ல பதினாலு ட்ரையல்ஸ். அடுத்து ஒரு சைனாவோட ப்ராடக்ட் தான் சினோஃபார்ம் மூலமா தயாரிக்கப்பட்டிருக்க கோவிலோ, இதுக்கு தொண்ணூற்று மூன்று நாடுகள்ல அப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு, பதினாறு நாடுகள்ல முப்பத்தி எட்டு ட்ரையல்ஸ். சினோவேக்கோட தயாரிப்பான கொரோனா வேக், இதுக்கு ஐம்பத்தி ஆறு நாடுகள் அப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு, பத்து நாடுகள்ல நாற்பது ட்ரையல்ஸ். வேல்னிவாவோட தயாரிப்பான V L A two thousand one, இதுக்கு முப்பத்தி மூணு நாடுகள் அப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு, மூன்று நாடுகள்ல எட்டு ட்ரையல்ஸ். மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இள வயது மரணங்கள் இருக்குல்ல, அது எல்லாத்துக்குமே தடுப்பூசி தான் காரணம் அப்படின்னு பல பேர் இப்போ அச்சம் கொள்ள ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்க கூட ரீசெண்டாக கவனிச்சிருப்பீங்க, நம்ம யூடியூப் பிளாட்ஃபார்முக்கு போய் பாருங்களேன், ஒரு பிரபலமானவங்க செலிபிரிட்டி யாராவது இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்களோட அந்த இறுதி நிமிடங்கள் சார்ந்தோ இறுதி ஊர்வலம் சார்ந்தோ ஒரு சில தொகுப்புகள் இருக்கும், வீடியோ ஃபார்மேட்டில் இருக்கும். அந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் செக்ஷன் போனீங்கன்னா பத்துல ஒருத்தராவது ஓ vaccine போட்டாரா அதனால தான் இறந்துட்டாரா அப்படின்ற கேள்வியை கேட்டிருப்பாங்க. இந்த கேள்வி வந்து தவிர்க்க முடியாத ஒன்றா இப்போ வரைக்கும் பார்க்கப்பட்டு இருக்கு. அந்த அளவுக்கு vaccine மேல சந்தேகம் இருந்துகிட்டு தான் இருக்கு. எப்ப சின்ன கலைவாணர் விவேக் அவர்கள் மரணம் அடைஞ்சாரோ vaccine போட்ட அடுத்த நாள் அப்ப ஆரம்பிச்ச ஒரு சந்தேகம் இப்ப வரைக்கும் தீர்க்கப்படாத ஒன்றா போய்கிட்டு தான் இருக்கு. ஆனா கவர்மெண்ட் தெளிவா சொல்றாங்க, அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது, மக்கள் பயப்படாம போடலாம்னு சொல்லிட்டு. ஆனா மக்களுக்குள்ள இருக்க அச்சம் இந்த மும்பை ஹைகோர்ட்டோட நோட்டீஸ் இஷ்யூ பண்ணிருக்காங்களே இந்த நேரத்துல இன்னும் கொஞ்சம் அதிகமாகி இருக்கும்னு தோணுது. இந்த அச்சத்தோட வெளிப்பாடாதான் யார் இள வயதுல இறந்து போனாலும் இவங்க அதனாலதான் இறந்து போயிருப்பாங்க, vaccine தான் காரணம்னு பல பேர் அச்சம் கொண்டுகிட்டு இருக்காங்க. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த கொரோனா வேக்சினை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம எவ்வளவு ஆய்வுகள் பண்ணோம், அதுக்கு நிகராக இன்னொரு ஆய்வை நம்ம பெருசா பண்ணியே தீரணும். வேற எதுவும் இல்லை, இந்த வேக்சினோட side effects இருக்குல்ல, இதோட உச்ச நிலை என்ன, இது சம்பந்தமான ஆய்வு தான் பண்ணா நல்லா இருக்கும். ஃபியூச்சர்லயாவது கொஞ்சம் சேஃபா இருக்கலாம், பயம் இல்லாம இருக்கலாம். ஏன்னா இப்ப வரைக்கும் உறுதியாகல vaccine போட்டு தான் உயிரிழக்கிறாங்கன்னு சொல்லிட்டு மைண்ட்ல வச்சுக்கோங்க. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், மக்களோட பயத்தை போக்குறதும் அரசோட தார்மீக கடமை தான். ஏன்னா அரசு இயந்திரம் அப்படின்றது மக்களுக்கானது. அந்த இயந்திரம் இந்த ரூட்ல கரெக்டா ஓடுனா நல்லா இருக்கும். நாலாவது முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், நீதிமன்றம் நோட்டீஸ் பிறப்பிச்சிருக்குல்ல, இது அந்த பிக் ஷாட்ஸ்லாம் மதிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? பார்க்கலாம். மதிச்சாங்கன்னா நீதிமன்றத்தை மதிக்கிறாங்கன்னு அர்த்தம், மதிக்கலைன்னா நோ கமெண்ட்ஸ். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.